고빈다고빈다고빈다고빈다 고민다! 고민다! 고나다야민 కుమరీ కుమ వివాహ ప్రాప్త ప్రతిబంధన దోష నివృత్త మంగళాత్వం సర్వాభీతం శ్రీ கல்கருடன் பக்சிராஜன் கண்களுடன் வைந்தது என்று ஊருல மரத்துல தங்கத்தில வெள்ளவாகன்

பாக்கிளா உற்சவர்த்தி பார்க்க முடியாது புஷ்பத்தினால அலங்காரம் பண்ணும்போது மனசுல கஷ்டங்கள் எல்லாம் தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியா இருக்கு அதனால புஷ்பின் தரிசனம் ரொம்ப விசேஷம் கல்களுடன் மார்கடி பங்கு சுவாமி புறப்பாடு அன்னப்போட உற்சவம் சனிக்கிழமை நடக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த புரட்டாசி நாலு சனிக்கிழமை தரிசனம் பண்றதுனால வீட்டுல அண்ண தோஷமே இருக்காது எப்போதும் அண்ணம் ஃபுல்லா கிடைச்சிட்டே இருக்கும் ரொம்ப விசேஷம் கல்யாண கோலத்துக்கு காரணம் கருட பகவான் மூலவருக்கு புஷ்பங்கி அலங்காரத்தை நீங்க சேமிக்க முடியாது அதனால இந்த அன்னபுரம் சேர்க்கிற கற்பருஷாய விமனேஸ்வர பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரஜோதியா கோவிந்தா